பாதுகாக்கப்பட்ட வைகை கொண்டிருக்கக்கூடிய மதுரையாக, தண்ணீர் நிரப்பப்பட்ட மாரியம்மன் தெப்பக்குளம் நிறைந்த மதுரையாக, அரசு மருத்துவமனைக்கு பல்வேறு கட்டடங்களை பெற்று தந்திருக்கக்கூடிய அதிமுகவின் அரசு அந்த பலன்களை பெற்ற மதுரையாக, குடிமராமத்து திட்டத்தால் பயன்பெற்றிருக்கக்கூடிய மதுரையாக, இன்னும் எத்தனையோ சொல்லிக் கொண்டு போகலாம். அத்தனை பலன்களை படைத்த கொடுத்த அதிமுகவின் சாதனைகளுக்காக நீங்கள் எனக்கு வாக்களிக்கலாம். இந்த ஆளும் அரசு இந்த மூன்று வருட கால ஆட்சி, அவ்வளவான ஆட்சி மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வேதனை மதுரை மாவட்டத்திற்கு இன்றைய முதல்வர் கிள்ளி கூட தரவில்லை. ரெண்டே ரெண்டு திட்டம், ஒரு லைப்ரரி இருநூத்தி பதினஞ்சு கோடியில கட்டுன ஆறு மாசத்துல ஒழுகிக்கிட்டு இருக்கு, சுவரெல்லாம் கீறல் விழுந்து ஒழுகிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு திட்டம் நம்மளுடைய ரத்தத்துல, நம்ம மரபுல, தமிழர் மரபுல ஊறிய ஜல்லிக்கட்டு பேசும்போது கூட நம்முடைய அமைச்சர் சொன்னாரு, அந்த மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு, அதை வணிகமயமாக்கக்கூடிய வகையில இன்று ஜல்லிக்கட்டுக்கு ஒரு அரங்கம் என்று அமைத்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு என்று உலக புகழ்பெற்ற அதை அந்த பெயரையே மறைக்க வேண்டாம், ரொம்ப ரொம்ப ஊருக்கு வெளிப்புறமாக கொண்டு போய் ஒரு அரங்கை அமைத்திருக்கிறது இந்த அரசு. இன்று தமிழ்நாடு போதை மாநிலமாக, மாணவர்களை பாழ்படுத்தக்கூடிய ஒரு அரசாக இந்த திமுக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. சாமானிய மக்களுக்கு வேதனை தரக்கூடிய வகையில் அத்துணை அத்தியாவசிய பொருள்களுக்கான விலை ஏற்றம், மின் கட்டண உயர்வு, இப்படி சொல்லனா துயரத்தை கொடுத்திருக்கக்கூடிய இந்த திமுக விடியலை தருவேன் என்று பொய் வாக்குறுதி கொடுத்து வந்த இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதற்காக நீங்கள் எனக்கு வாக்களிக்கலாம் இரட்டை இலை சின்னத்தில். மூன்றாவதாக, இதற்கு முன்னால் இங்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சூவே அப்படின்னு வாங்க, சும்மாவே இருந்தாரு, சும்மாவே இருக்க போறாருன்னு தெரிஞ்சனால அவருக்கு அப்படி பேர் வந்துச்சான்னு தெரியல. அவர் ஒரு ட்விட்டர் அரசியல்வாதி, ஆன்லைன்ல மட்டும்தான் இருப்பாரு. அவருடைய செயல் மக்களை நேர்ல சந்திச்சதே கிடையாது. அவரு அவரு கதை எழுதிக்கிட்டு இருந்தார் முத, இப்ப கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. இதை செஞ்சு அதை செஞ்சுன்னு சொல்லி கடைசி இப்ப ஒரு மூன்று மாதம் வந்து அவருடைய திட்டங்களாக ஒன்று ரெண்டு திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இவ்வளவு திட்டங்களை சொல்லியிருக்கிறாரு, இந்த திட்டங்கள்லாம் நடந்திருக்கான்னு பாக்குறதுக்காக பைனாகுலரோட இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். பிரஸ் எல்லாம் இருக்கிறீங்க, இன்னைக்கு பைனாகுலர் மூலம் அப்படி தேடி பார்க்கறேன், எங்கேயாவது கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் செஞ்ச திட்டம் கண்ணில் படுதா அப்படின்னு பைனாகுலர் மூலம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பிரஸ் எல்லாம் தெரியுறீங்க, தூரத்துல பாலம்லாம் தெரியுது. இந்த பாலமெல்லாம் முப்பது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த பாலம் கட்டி. அதுக்கு வெள்ளை அடிச்சு ஒருவேளை அதுக்கு கல்வெட்டு வச்சுட்டாரான்னு ஒரு சந்தேகம்.
அப்படி ஒரு திட்டத்தை செய்யல. இன்னும் பார்த்தோம்னா ரொம்ப தொலை தூரத்துல பார்த்தோம்னா அமைச்சர் உதயநிதி திரியிறாரு. கையில ஒரே ஒரு செங்கலை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தூக்கணும் செங்கல், சிலபஸை மாத்தவே இல்லை, அதே சிலபஸை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கை வலிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்படி நம்மளை பூரா ஏமாத்தி இருக்கக்கூடிய இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புறதுக்காக சும்மாவே இருந்த ப- பழைய பாராளுமன்ற உறுப்பினர் திரும்பவும் அவரு சீட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அவங்க கட்சிக்காரவங்களை திமுகவை சேர்ந்தவங்களை எதிர்த்தப்ப எதிர்த்தப்ப கூட அதையும் தாண்டி அவர் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு விளம்பர ஸ்டிக்கர் எம்பியாக செயல்பட்டவர். இறுதியாக டாக்டர் சரவணன் மருத்துவர் என்ன வந்து முன்னிறுத்திருக்கிறார், கழகத்தின் பொதுச் செயலாளர். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நான் நன்கு அறிமுகமானவர். என்னை பார்த்த உடனே அட நம்ம சரவணே, நம்ம டாக்டர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இரட்டை இலை சின்னத்தில் எனக்கு நீங்க வாக்களிக்கலாம். இந்த நாலு காரணத்துக்கு வாக்களித்து புரட்சி தலைவரின் சின்னமான இரட்டை இலையை, புரட்சி தலைவி அம்மாவின் சின்னமான இரட்டை இலையை, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரின் சின்னமான இரட்டை இலையை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி நமதே. Victory is ours. Jeet ஹமாரே ஹோகி, ஜீத் ஹமாரா ஹோகி. வெற்றி நமதே, வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.